பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு காலை வணக்கம்னு ஆரம்பிக்கலான்னு பார்த்தோம். அது கிட்டத்தட்ட ஒரு மதிய வணக்கம் ஆயிடுச்சு. திப்பு சுல்தான் வந்து நிறைய போர் செஞ்சிருக்காரு. அவர் எந்த போரில் இறந்தாருன்னு யாருக்காவது தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க. அவர் செஞ்ச கடைசி போரில் தான் அவர் இறந்தார். அந்த மாதிரி இந்த கடைசியாக வந்து போர் பண்ண வர்றது மாதிரி தான் இந்த கடைசியாக வந்து பேச வர்றது கூட. யூகிக்கவே முடியாத அளவுக்கு ஒரு பெரிய புத்திசாலின்னா அது வந்து யூகி சேது. அவரு உண்மையிலே ஒரு ஒரு தடவையும் நம்ம அவரை பத்தின ஒரு கணக்கு வச்சிருப்போம், அவர் இவ்வளவுதான் புத்திசாலியா இருப்பாருன்ட்டு. பட் அதை வந்து நம்மளுடைய இமேஜினேஷனுக்கு மேல ஒவ்வொரு தடவை பேசும்போதும் அந்த மாதிரி தான். இந்த கற்றோரே கற்றோரே காமுறுவர் மாதிரி உங்க மேல பயங்கர காதல் சார். இந்த ஹேராம்னு ஒரு படம், கமல் சாருடைய படம். அந்த படத்தை பார்த்துட்டு ராதிகா போய் கமல் சார்கிட்ட கேட்டாங்களாம், இந்த படத்துக்கான தமிழ் ரைட்ஸ் எனக்கு கொடுப்பீங்களா அப்படின்ட்டு. ஹேராம்ங்கிற தமிழ் படத்தை பார்த்துட்டு கமல் சார் கமல் சார்கிட்ட போய் ராதிகா மேம் வந்து இந்த படத்துக்கான தமிழ் ரைட்ஸ் எனக்கு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்களாம். அந்த மாதிரி ஒரு ஆங்கில படம் மாதிரி இருந்தது. அதுக்கு அடுத்தபடியா இந்த படத்தை தான் சொல்ல முடியும். ஆங்கில படத்துல கூட தப்பி தவறி ஏதாவது ஒரு பத்து பன்னெண்டு தமிழ் வார்த்தைகள் வந்திருக்கலாம் போல இருக்கு. இதுல ஒரு அஞ்சு வார்த்தை தான் வருது தமிழ் வார்த்தை, மீதி எல்லாமே ஆஹ் அப்படியே ஒரு இங்கிலீஷ் படம் பார்த்த மாதிரி இருந்தது. நைன்டீன் எயிட்டி டூல பால் நியூமேன் பண்ண ஒரு படம் ஒன்று, வெர்டிக்ட்னு ஒரு படம் இருக்கு. நேற்று நைட்டு நான் வந்து இந்த படத்தை பத்தி ஏதாவது பேசலாங்கிறதுக்காக போட்டு பார்த்தா அந்த படம் வந்தது. இந்த படத்தோட ட்ரெய்லரும் அந்த படமும் வந்தது. கிட்டத்தட்ட ரெண்டு படம் ஒரே மாதிரி தான் இருக்கு. நான் சொல்றது கண்டென்ட் சொல்ல, கதையை சொல்ல, இந்த மேக்கிங் ஒரு இங்கிலீஷ் படம் மாதிரியே இருந்தது. அதுக்கு மேலே பாராட்டுறதுக்கு யுகி சேது வந்து அதை புட்டு புட்டு வச்சுட்டாரு. அதனால அந்த சைடு நான் போகவே தயாரா இல்லை. அதுல வந்து எவ்வளோ டெக்னிக்கல் எக்ஸலன்ஸ் இருந்தது அந்த மாதிரி விஷயங்களை சொல்றதுக்கு. இந்த படமும் எனக்கு வந்து ஒரு டைட்டானிக் மாதிரி. டைட்டானிக் பேஸ் வந்து ஒரு கப்பல். இந்த படத்துக்கு நான் இங்கே வர்றதுக்கு காரணம் ஒரு கப்பல். அந்த கப்பல் வந்து கோபி, ராஜி. ராஜி நீங்கள் எவ்வளோ அடக்கமாக இருப்பேன் பொண்ணுன்னு எனக்கு தெரியும், நீங்கள் அப்படியே மேடைக்கு வாங்க. ஏன்னா கோபி சொன்னார், நான் வீட்டுக்கு போக முடியாது சார், நான் பேசும்போது ராஜி பேரை சொல்ல மறந்துட்டேன், அதனால கொஞ்சம் எப்படி இருந்தால் நான் காப்பாத்துங்கன்னு. நிஜமாவே ராஜி நீங்கள் மேலே வாங்க, கோபி ரெண்டு பேரும் வாங்க. சார் எனக்கு கொடுக்குற அந்த புத்தகத்தை கொடுங்களேன், எனக்கு கொடுக்குறதா இருக்குது. அந்த நல்லா பேசினா தான் கொடுப்பீங்கன்னா அப்படி கொடுக்க முடியாது, எனக்கு எப்பயோ கொடுத்துருங்க. ஒரு மனைவி வந்து ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லியிருக்காப்புல, என்னையா நீ பாட்டில் வேலைக்காரி குளிக்கும் போது நீ போய் எட்டி பார்த்துருக்க, அதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்ட்டு. அந்த ஹஸ்பண்ட் வந்து, இல்லை இல்லைம்மா நீ எனக்கு தப்பெல்லாம் நினைக்காத, உன்னுடைய சோப்பையும் உன்னுடைய ஷாம்பையும் வேலைக்காரி யூஸ் பண்றதா நான் கேள்விப்பட்டேன், ஒரு டவுட் வந்தது, உண்மையிலேயே அவ அப்படி யூஸ் பண்ணலாம்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் போய் பார்த்தேன். நான் ரெண்டையும் பார்த்தேன், கரெக்டாக இருக்கு, அது ரெண்டுமே வந்து அவங்க சொந்த தான் தெரிஞ்சுது எனக்கு அப்படின்ட்டு. வாங்க, வேலைக்காரின்னு டக்குன்னு வரீங்க பார்த்தீங்களா, வாங்க.
எனக்கு வீட்டுக்கு போகணும்னு பயம் வந்துருச்சு. நான் ராஜி பேர் சொல்ல மறந்து போயிட்டேன். ஆமா, ஏன்னா ஆமா அவங்க ரெண்டு பேருக்கு ஒரு வாட்டி வீசா ரிஜெக்ட் ஆயிடுச்சு. என்னடான்னா கோபியோடைய பாஸ்போர்ட்ல போட்டோல ராஜியோட போட்டோ இல்லையா, அதனால ரிஜெக்ட் ஆயிடுச்சு. அதனால ராஜி உங்களையும் பாராட்டு, சாரி மன்னிச்சிடுங்க, சாரி.
நானும் வேலைக்காரின்னு ஒன்று டக்குன்னு இறங்கி வந்துட்டார், மேலே வந்துட்டார் போல இருக்கு அப்படின்னு நினைச்சேன் நான். இல்லை, நீங்க நல்ல வேலைக்காரன், அதுக்காக
ஷாம்புன்னு ஒன்று வேற ஏதோ வந்தது எனக்கு.
அப்படி நொர நொறையா வரும்னு தெரியும் நமக்கு. இல்லை, எதுக்காக சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி ஒரு சமாளிக்கிற புருஷனுக்கு நடுவில் நேற்று நான் கோபி கிட்ட சொன்னேன், சார் நான் வந்து இந்த படத்தோட ட்ரைலர் எனக்கு அனுப்புங்க பேசுறதுக்காக. நான் மெசேஜ் அனுப்பிச்சேன், அவர் கேட்கல, தெரியல. அப்புறம் ஃபோன் பண்ணி சத்தம் போட்டேன், என்ன சார் உங்களுக்கு அது புரிய மாட்டேங்குது, அது உடனே எனக்கு அனுப்பிச்சிருக்கலாம்ல. இல்லை சார், எனக்கு இருக்கிற வேலையில இந்த இதெல்லாம் பார்க்கறது ரொம்ப கஷ்டமா இருக்கு, இதை வேற ஒரு பக்கத்துல கையில பிடிச்சிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு இந்த ஃபோனை அப்படின்னா. நான் சொன்னேன், அதுக்கு யாராவது ஒரு பொண்ணை வச்சுக்கங்க சார் பக்கத்துல ஹெல்ப்புக்கு. அப்படிலாம் வச்சுக்கணும்னா நான் என் ஒய்ஃபு கிட்ட கேட்கணும் சார் அப்படின்னு. எனக்கு தெரிஞ்ச ஒய்ஃபை கேட்டு வச்சுக்கிற ஒரே ஒரு ஆள் வந்து கோபியா தான் இருக்க முடியும். கோபியோட ராஜ்யம் இப்படி பிரமாதமா இருக்கிறதுக்கு காரணமே ராஜி தான். யாராவது போனை சொல்லுவாங்களா சார்? நீங்க வேற இப்பதான் நீங்க பெரிய புத்திசாலின்னு சொன்ன நான், நீங்க போனை வச்சுக்கணுமா அப்போ ரெண்டு டவுட் வேற கேட்குறீங்க நீங்க. ஸோ இப்படி எதுக்காக சொல்லணும்னா, இந்த மாதிரி ஒரு கப்பல் அமைகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஒரு ஃபியூ இயர்ஸ் வந்து அப்படி இருக்கலாமே தவிர கடைசி வரைக்கும் பொண்டாட்டி பேச்சையே கேட்டுட்டு ஒரு புருஷன் இருக்கிறாங்கிறது அந்த போராட்டம் வந்து கோபிக்கு தான் போய் சேரும். அந்த மாதிரி நம்ம எங்கேயோ ஆரம்பிச்சு வெறும் கோபி ராஜியோட உண்மையிலேயே அவங்க ரெண்டு பேரும் ஹாசினி சொன்ன மாதிரி அவங்க கிட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிட்டோம்னா டெஃபினட்டா அவர் வந்து முழுக்க கோபி அதை பிரமாதமா படுத்திடுவாரு. சில பேர் படுத்திடுவாங்க, பட் இவர் பிரமாதப்படுத்திடுவாரு. வரலட்சுமி அது பெரிய வரம் அவங்களுக்கு அந்த நடிப்பு. டைரக்டர் வந்து அங்கே ப்ரெஸ் எல்லாம் கூப்பிட்டு வச்சுட்டு நீங்க கேள்வி கேளுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அவங்க கேட்குறாங்க, அதையும் கேட்குறீங்க அப்படின்றாரு இவர். நான் சொன்னேன், நீங்க தான் கேட்க சொன்னீங்க, அதுக்கப்புறம் கேட்காம என்ன பண்ணுவாங்க அப்படின்ட்டு. அதில் அவர் சொல்றாரு, ஒரு டேக் வந்து ஒரே டேக்ல ஓகே பண்ணிட்டாங்க, ஒரு ஷார்ட்டை ஒரே டேக்ல ஓகே பண்ணிட்டாங்க. இந்த படத்தில் நிறைய ஷார்ட் இருக்கு, அது ஒரு டேக்ல ஓகே பண்ணிட்டாங்க. ஆனால் ஒரே ஒரு டேக் உள்ள ஒரே ஒரு ஷார்ட் உள்ள இரவு நிழல் படத்தை ஒரே டேக்ல அவங்க ஓகே பண்ணாங்க. நான் சொன்னது ரெண்டு மணி நேரம் படம். கிட்டத்தட்ட நாங்கள் எண்பத்தஞ்சு நாள் நாங்கள் ரிஹர்சல் பண்ணிட்டு கடைசியில் ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் வரலட்சுமி கூப்பிட்டு அந்த மாதிரி ஒரு ரோல். எனக்கு உண்மையிலேயே ரொம்ப பயமா இருக்கு. அவங்கள வந்து சப்போஸ் அவங்க தப்பு பண்ணிட்டாங்கன்னா மறுபடியும் ஒரு ஒன் ஒன் மோர் போகணும். அதனால எனக்கும் பதட்டம், அவங்களுக்கும் பதட்டம். ஆனால் அதை ரொம்ப பிரமாதமாக பண்ணாங்க. அது ரொம்ப பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம். அதே மாதிரி இவ்வளோ அமௌண்ட் ஆஃப் இங்கிலீஷ் நான் பேசினது இல்லைன்னு சொன்னீங்க. ஆனால் எவ்வளோ அமௌண்ட்டுன்னு மட்டும் சொல்லல, இந்த படத்துக்கு இவ்வளோ அமௌண்ட் வாங்கினேன் அப்படின்னு கூட சொல்லலை நீங்கள். அது வந்து ப்ரொடியூசர் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். அப்புறம் ப்ரொடியூசர் வந்து ரொம்ப நிஜமாவே ரொம்ப அண்டர் பிளே பண்ணியிருக்கீங்க நீங்கள். வழக்கமாக ப்ரொடியூசர் நடிக்கிறதுக்காக தான் நிறைய படம் எடுப்பாங்க. அப்படி இல்லாமல் இந்த படத்துக்குள்ள நமக்கு என்னவோ அதை மட்டும் நம்ம பண்ணலான்றதும், அப்புறம் யுகி சேது மாதிரி ஒருத்தர் நீங்கள் உண்மையிலேயே நல்லா நடிச்சிருக்கீங்கன்னு சொல்றதும் பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம். நானும் அவரும் சில நேரத்தில் பொய் சொல்லுவோம், பட் இந்த மேடையில் அப்படி பொய் பொய் சொல்ல விரும்பலை. அதே மாதிரி சுஹாசினி மேம் அவங்களுடைய நடிப்பை பற்றி எல்லாரும் பேசுவாங்க. ஆனால் ஒரு அழகின்ற ஒரு திமிரு இந்த உலகத்திலே ரொம்ப அதிகமாக உள்ளது வந்து சுஹாசினிக்கு மட்டும்தான்.
பார்த்திபன் எனக்கு இன்னைக்கு ஐம்பது வயசு பார்த்திபன் அப்படின்னு எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. எனக்கு இன்னைக்கு ஐம்பது வயசு அப்படின்னு. நீங்கள் யோசிச்சு பாருங்க, எல்லா பெண்களும் ஒரு இருபத்தெட்டு வயசுக்கு அப்புறம் வயசை மறந்துடுவாங்க, நம்பரை மறந்துடுவாங்க, சொல்ல மாட்டாங்க. ஐம்பது வயசுலையும் ஒரு பெண் வந்து எனக்கு ஐம்பது வயசு ஆயிடுச்சுன்னு சொல்லணும்னா அப்போ தன் தன்னுடைய திமிர் மேலே எவ்வளோ பெரிய ஒரு அழகு இருக்கும் பாரு, நான் ஐம்பது வயசுல எவ்வளோ அழகா இருக்கேங்கிற அந்த மாதிரி ரொம்ப செல்ஃப் கான்ஃபிடன்ஸ்னா அப்படி ஒரு கான்ஃபிடன்ஸ். எனக்கு மணிரத்னத்து மேலே லவ், மணிரத்னத்துக்கு சுகாசினி மேலே love, A is equal to B, B is equal to C, then A is equal to C, அந்த மாதிரி. So we love you all. Director இந்த படத்தில் ஒரு பாட்டு எழுதுறதுக்காக என்னை வந்து சந்திச்சாரு. அப்போ அந்த சுச்சுவேஷன் சொன்னார். அவர் சுச்சுவேஷன் சொல்லும்போது எனக்கு இளையராஜா சார் சொன்ன ஒரு ஞாபகம் வருது. இளையராஜா சார் ஒரு மேடையில் சொல்றாரு, கண்ணதாசன் வந்து உட்காந்துட்டாராம். அந்த டைரக்டர் வந்து சுச்சுவேஷன் சொல்றாரு. சொல்லும்போது கண்ணதாசன் வந்து அப்படின்னு துப்புறாராம். அவர் சுச்சுவேஷனுக்காக, அவர் டைரக்டர் சொன்ன சுச்சுவேஷனுக்கு துப்புறாரா இல்லாட்டி உண்மையிலே வாயில போட்ட வெத்தலை பாக்கு துப்புறாரான்னு தெரியலன்ட்டு ராஜா சார் ஒரு ஜோக் அடிக்கிறாரு. அந்த மாதிரி சம்டைம்ஸ் வந்து அந்த சுச்சுவேஷன் அப்படி இருக்கும் பொதுவாக. பட் ராஜா சார்ட்ட நீங்கள் என்ன சுச்சுவேஷன் சொன்னாலும் பிரமாதமாக தான் பாட்டு போடுவார். சிட்டுக்குருவின்னு ஒரு படம் எட்டு சாங்கு ஹிட்டு. அது ஒன்றும் படத்தோட சுச்சுவேஷன் சொல்லி பண்ணது கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு மியூசிக் டைரக்டர். இவர் சுச்சுவேஷன் எனக்கு சொல்ல வரும்போது ஒரு முழு கதையுமே சொன்னார். இந்த படத்தோட படம் பார்க்குற மாதிரி அவர் ஒரு முழு கதையை சொன்னார். அப்போவே எனக்கு இந்த படத்து மேலே ஒரு பெரிய நம்பிக்கை. அது வந்து ட்ரெய்லரில் பார்த்தாலும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்தது. ஒரு யுகி சேது சொன்ன மாதிரி திருப்பி திருப்பி யுகி சேது சொன்ன மாதிரி சொல்ல வேண்டியதாக இருக்குது. ரொம்ப அளவெடுத்து பிரமாதமான பர்ஃபார்மன்ஸ் எல்லார்ட்டையும் வாங்கியிருக்கிறது. அட் டான் it's quite இயர்னு ஒரு படம் இருக்குது, ஒரு ரஷ்யன் ஃபிலிம். அதில் ஒரு அஞ்சு பெண்கள், எனக்கு அதுதான் ஞாபகம் வந்தது. At dawn it's quiet year. நானும் உங்களை மாதிரி ஏதாவது ரெண்டு மூணு பேரெல்லாம் அப்படி சொல்லலான்னு, இல்லாட்டி மரியாதையாக இருக்குது, அதில் நம்ம வந்து கடைசியாக பேச வச்சிருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ அந்த படத்தில் ஒரு அஞ்சு பெண்கள் பிரமாதமாக நடிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இந்த படத்தில் இருக்க இந்த அஞ்சு முகங்கள். அப்புறம் இந்த படத்தை பற்றி பாராட்டுறது, நம்மளே அதை பற்றி நிறைய சொல்லிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக டெஃபினட்டாக நீங்கள் ஒரு நல்ல வேர்டிக்ட் இது கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம். பொதுவாகவே இப்போ படங்கள்லாம் வந்து it may release, it may not ரிலீஸ்னு ஒன்று இருக்கும். மே ரிலீஸ் மே not ரிலீஸ்னு. அப்படி இல்லை, இந்த படம் மே தேர்ட்டியத் அன்னைக்கு ரிலீஸ். இதுதான் நான் சொல்ல பார்த்தீங்களா, ஐம்பது வயசுக்கு அந்த கொழுப்பு அந்த திமிருன்னா அறுபத்தி மூணு வயசுக்கு நிஜமாவே இது நிறைய பெண்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஒரு பெண்ணோட அழகுன்றது நம்ம நினைக்கிறோம் இந்த பெண்ணோட அழகு இதோட முடிஞ்சிருதுன்னு, அப்படி கிடையாது. ஒரு பெண் தன்னுடைய அழகை ஆஹ் அறிவா மாத்தலாம். ஒரு முப்பது வயசுக்கு மேல அதை அறிவா மாத்திரலாம். ஆஹ் சுஹாசினிக்கு இருக்கிறதெல்லாம் அவங்களுக்கு அந்த மாதிரி தான். அந்த அறிவை கூட நம்ம அன்பா மாத்திட்டோம்னா கடைசி வரைக்கும் இருக்கலாம். அதுக்கான உதாரணம் வந்து மதர் தெரசா அவர்கள். அந்த மாதிரி ஒரு பெண்ணோட அழகுன்றது அளவிட முடியாத ஒண்ணு. அறுபத்தி மூணு வயசுல அதை அளவிட முடியாது.
எல்லாருக்கும் வணக்கம். லஞ்ச் டைம் ஆல்மோஸ்ட் ஆக போதா? எல்லாம் முடிச்சிட்டு இருக்கோமா இல்லை தூங்குறோமா? ஓகே, எல்லாம் முடிச்சிட்டு இருக்கீங்க. ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இங்க வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நன்றி உங்க டைம் கொடுத்ததுக்காக. And Parthiban sir, U V sir, Suhasini ma'am, இவ்வளோ பேர் இருக்காங்க, சித்ராம் சார் இங்கே, but thank you for gracing our film Verdict. I think என்னை வந்து ஃபர்ஸ்ட்டு ஹாலிவுட்னு சொல்லாமா கிருஷ்ணா சார்? ஹாலிவுட்க்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ற first I think it will be you, because நான் வந்து எந்த படத்துல வந்து இந்த அமௌண்ட் ஆஃப் இங்கிலீஷ் நான் எந்த படத்துலையும் பேசுனது இல்லை. பட் எனக்கு இங்கிலீஷ் ஒரு பக்கம் ஈஸி, because என்னோட திங்கிங் லாங்குவேஜ் வந்து இங்கிலீஷ். ஸோ அதனால எனக்கு அது கொஞ்சம் ஒரு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு எனக்கு. அண்ட் என்னன்னா இதுல படிச்ச கொஞ்சம் ஸ்லோவாக பேசணும். ஏன்னா நான் இங்கிலீஷ்ல பேசணும்னா பயங்கரமா ஃபாஸ்ட் பேசி யாருக்குமே புரியாது. ஸோ கோர்ட்டுக்கே புரியாது. ஸோ வந்துட்டு அது வந்து அந்த எஃபர்ட் எடுத்து கொஞ்சம் ஸ்லோவாக பேச ட்ரை பண்ண அந்த படத்துல. And it was a very nice experience, because அவங்க சொன்ன மாதிரி நம்ம உலகத்துல ஒரு ஆக்டிங் நடக்கும், அவங்க உலகத்துல ஒரு வேற மாதிரி ஒரு ப்ராசஸ் இருக்கும், ஒரு வேற மாதிரி ஆக்டிங் நடக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க ப்ராசஸ் நம்ம புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஈக்குவலா வந்து நம்ம நடிக்கிறது வந்து கொஞ்சம் ஒரு ஹெல்த்தி காம்படிஷனாக இருந்துச்சு. அண்ட் எனக்கு வந்து ஆனான்னு சொல்லி ஒரு எனக்கு ஏற்று வந்து ஒரு ஆக்டர் இருந்தாங்க. I thought she was amazing. ஏன்னா அவங்களுக்குள்ள எனக்குள்ள ஒரு சின்ன ஒரு ஒரு போட்டி மாதிரி நடந்துருந்துச்சு. And that was I think அதுதான் வந்து அந்த படத்துக்கான அந்த ஃப்ளேவரே. Because ரெண்டு லாயர்ஸ் வந்து அவங்க எதுக்கும் போது அந்த அந்த ஒரு டென்ஷன் தான் கிரியேட் பண்றது தான் வந்து அந்த படம். So I think here I want say say thanks to Anna. She gave me a lot of courage and challenge me also to be a better actress சொல்லலாம். அண்ட் மேம் சுஹாசினி மேம் கூட வந்து எனக்கு காம்பினேஷன் கிடையாது, but I think she is the only one who say literally she seen me from this size. So அந்த வயசுலேருந்து I think I been running behind her all the time. Every time I see her, Suhasini aunty, Suhasini aunty, she always knows me as a kid. And அந்த ரிலேஷன்ஷிப் இப்போ இன்னைக்கு வரைக்குமே வந்து அப்படியே போயிட்டு இருக்கு. She anything happen, she'll be the first one to message me and say I'm so happy for you சொல்லி ஃபர்ஸ்ட் வந்து மெசேஜ் வந்து அவங்ககிட்ட தான் வரும். அண்ட் இந்த படத்துக்கு ஃபர்ஸ்ட் ஒத்துக்கிட்ட காரணம் வந்து கோபி சார். அவர் அவர் பை டிஃபால்ட் வந்து எந்த படம் பண்ணாலும் வரும், இந்த படத்தை பண்ணுறேன் வரும் சொல்லி ஃபர்ஸ்ட் கால் வரது வந்து எனக்கு தான் வரும். And thank you Gopi sir, because I think you always kept me in your நிபுணன் ஒரு படம் பண்ணேன். அப்போ வந்து அவர் கூட தான் ஃபர்ஸ்ட் ஒர்க் பண்ணேன். So he was E P அந்த ப்ராஜெக்ட் அண்ட் அந்த டைம்ல ஸ்டார்ட் பண்ணது. So thank you Gopi sir for always keeping me in your heart and always offering me anything that you come across will first come to me, I know for sure. So அதனால thank you, thank you Rajima for being his support system. And Krishna sir, thank you so much. This film was a very different experience for me. And நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு different version of me. And இந்த படத்தை வந்து ப்ரொடியூசர் வந்து ஆக்சுவலாக ப்ரொடியூசரா இல்லை வந்து என்னன்னு தெரியல, because ஒரு டைம்ல வந்து லெவன் ஓ கிளாக் ஓகே எல்லாரும் ஆர்டர் கொடுத்தீங்களா, யாருக்கு யாருக்கு என்ன சாப்பாடு வேணும் என்னன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு அவர் இறங்கி எல்லாருக்கும் ஆர்டர்லாம் எடுத்து சாப்பாடுலாம் போய் அவர் தான் ரெடி பண்ணுவாரு. அண்ட் I think he அவரை வந்து நீ அவர் கேரக்டர் வந்து நீங்க படத்துல பார்க்கும்போது டோட்டலா கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க. இவர் யார் கூட தான் இருக்காரு, இவங்களா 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 யார் அது சொல்லி நீங்களே கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க. அந்த அளவுக்கு அவர் பயங்கரமா வந்து ஒரு பிளே பாய் இமேஜா வந்து ஒரு பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு அந்த படத்துல. And all the very best. Welcome to Indian cinema. <laughs> That's all I can say, because you already performed here. And parthiban sir, thank you for being here today. And um, you always know I love you for the longest time and I admire your work. And uh, உங்க கூட வந்து ஒர்க் பண்ணது வந்து எனக்கு பயங்கரமான ஒரு ஒரு ஆல்வேஸ் ஒரு excited feeling, and I'm really honoured that I got to work with you. And you I'm a massive fan of your writing. I love your writing. And not a day that I've not seen your work and laughed. I think over and over again, you bring a smile to my face always. And to hear such amazing words from you, வந்து ரொம்ப ரொம்ப I felt very um, blessed and a lot of gratitude to all of you here who said spoke such nice things about me. Thank you. And I will continue to do my best and entertain you all. Thank you so much.
இந்த படத்தை பற்றிய செய்திகளை உலகம் பூராவும் கொண்டு சேர்க்க இருக்கின்ற அன்பிற்குரிய பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய இனிய காலை வணக்கத்தை பதிவு செய்ய விரும்புகிறேன். நண்பர் பிரகாஷ் மோகன்தாஸுக்கு என்னுடைய நன்றி. ஏன்னா என்னுடைய நண்பரான கோபிகிருஷ்ணனை தயாரிப்பாளர் ஆக்கியதற்கு. இந்த விழாவுக்கு நான் வந்ததுக்கு மிக முக்கியமான காரணம் கோபி மோகன்தாஸ் மட்டும்தான். அவற்றை உள்ள ரெண்டு சிறப்புல சொல்லணும்னு நினைக்கிறேன். நட்புக்கு இலக்கணம் அப்படின்னா தாராளமாக கோபியை சொல்லலாம். இன்றைக்கு இந்த திரைப்படத்திலே இவ்வளவு மிகப்பெரிய நட்சத்திரங்கள்லாம் இணைந்திருக்கிறார் அப்படின்னு சொன்னார் இல்லையா? நான் கூப்பிட்ட உடனே எல்லாரும் உடனடியாக அமெரிக்காவுக்கு வந்து நடித்து கொடுத்தாங்கன்னு. அதுக்கு காரணம் அவருடைய நட்பு வளையம். அது வந்து மிகப்பெரியது. அதிலேருந்து ஒரு சிறு பகுதியை தான் இந்த படத்தில் அவர் பயன்படுத்தியிருக்கிறார் அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி அவர்கிட்ட உள்ள இன்னொரு திறமை என்னென்னா இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிங் கெப்பாசிட்டி. அவர்கிட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிட்டிங்கன்னா அதை அவர் நீ அதுக்கப்புறம் நீங்கள் நிம்மதியாக தூங்கலாம், அவர் தூங்க மாட்டார். அதை மிகச்சிறப்பாக நிறைவேற்றுகின்ற வகையில் அந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ராடினரிலி டேலண்டட் மேன் அவர். அதன் காரணமாகத்தான் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா மிக சீசன்ட் ஆர்டிஸ்ட் எல்லாருமே நடிச்சிருக்காங்க. இவங்க எல்லாரும் அவர் கூப்பிட்ட உடனே வந்தாங்கன்னா அதுக்கு காரணம் அந்த நட்பு தான். இன்றைக்கு இந்த விழா மேடையில் இந்த படத்தை பற்றி பேச வந்திருக்கிற ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சொல்லரசன் பார்த்திபன் வந்திருக்காரு. அதாவது சொல்வேந்தன் தான் சொல்லலாம்னு நினச்சேன். சொல்வேந்தன் ஏற்கனவே சுகி சிவத்துக்கு பட்டம் இருக்கிறதுனால பொற்கொல்லர் மாதிரியா அது மாதிரி இந்த படத்தில் நடித்திருக்க நட்சத்திரங்களை பற்றி சொல்லவே வேணாம். சுகாசினிகள்லாம் வந்து எப்படிப்பட்ட ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட், எப்படிப்பட்ட பெர்ஃபார்மர் அப்படின்றது எல்லாருக்கும் நல்லா தெரியும். அதை வந்து ரொம்ப அழகாக வந்து யூகி சொன்னார். அதுதான் ரொம்ப நல்ல விஷயம். கேமராவை வந்து உங்களை பின்னாடி நிற்காதீங்கன்னு சொல்லி புறந்தள்ளினது வந்து ரொம்ப பெரிய விஷயம்னாரு. அது நிஜமாவே ரொம்ப அழகான டேர்ம். அதாவது சுகாசினி நடிப்பு திறனுக்கு சொல்கிறதுக்கு வந்து அதை விட ஒரு நல்ல டேர்ம் கிடையாது. வரலட்சுமியை பொறுத்த வரைக்கும் வந்து வரலட்சுமி வந்து சுயம்பு. இன்றைக்கு வரலட்சுமி வந்து தமிழ் சினிமாவிலையும் இல்லை தெலுங்கு படங்களையும் முக்கியமான இடத்துல இருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் அவங்களுடைய உழைப்பு. இது வந்து பெரிய விஷயம். அது வந்து நைட் வந்து படுத்து தூங்கும்போது நிம்மதியாக கர்வத்தோட படுத்து தூங்கலாம் வரலட்சுமி. அந்த அளவுக்கு ஒரு கிரேட் பெர்ஃபார்மராக இன்றைக்கி வந்து அவங்க இருக்காங்க. சூஸ் பண்ணி கதாபாத்திரம் நடிக்கிறாங்க. இந்த படத்தில் நடிச்ச எல்லாருமே, அதாவது இந்த படத்தினுடைய கதாநாயகனும் தயாரிப்பாளரும் பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன மாதிரி எனக்கே கூட லேட்டாக தான் தெரியும் அவர் தான் தயாரிப்பாளர்னு. ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு. இந்த படத்தை இயக்கி இருக்கின்ற கிருஷ்ண சங்கரை பற்றி சொல்லணும், ரெண்டு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னென்னா, அவர் ஒரு தேட்டர் ஆர்டிஸ்ட்டு. ஒரு தேட்டர் ஆர்டிஸ்ட் இப்படி ஒரு படத்தை பண்ண முடியுமா? நிஜமாவே பிரமிப்பாக இருக்குது. அதை தாண்டிய ஒரு பிரமிப்பு எனக்கு கொடுத்தது என்னென்னா, இந்த திரைப்படத்தை இருபத்தி மூன்று நாட்களில் அவர் முடிச்சார். இதை வந்து அவர்கிட்டேருந்து இன்றைக்குள்ள இளம் இயக்குநர் பல பேர் கற்றுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பட்ஜெட்டிங் தான் சினிமாவில் ரொம்ப முக்கியம். எந்த கதையும் நாம் திட்டம், அதாவது திரைப்படத்துடைய படப்பிடிப்புக்கு போகிறதுக்கு முன்னாடியே நம்ம சரியாக திட்டமிட்டோம்னா நிச்சயமாக குறைந்த நாட்களில் இந்த அளவு குவாலிட்டியாக கொடுக்க முடியும். இந்த படத்தை நடிச்சிருக்க ஆர்டிஸ்ட்லாம் எப்படிப்பட்ட நட்சத்திரங்கள் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அவங்களெல்லாம் ஹேண்டில் பண்ணுறதுன்றது அவ்வளோ எளிதான விஷயம் இல்லை. அதை வந்து மிக அழகாக பண்ணியிருக்காரு. இவங்ககிட்ட இந்த பர்ஃபார்மன்ஸ் வாங்குறது அப்படின்றது அவங்க நடிப்பாங்கன்னு வேற விஷயம். ஆனால் இவருடைய கதைக்கேற்ப அவங்க நடிக்கிறதுக்கு வந்து இதை எக்ஸிக்யூட் பண்ணுறது இருக்குல்ல, அது நிஜமாக ஒரு பெரிய கெப்பாசிட்டி. உங்களுக்கு நிஜமாக என்னுடைய பாராட்டுக்கள் கிருஷ்ணசங்கர். இசை வந்து ஆதித்யா ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு. யூகி சேது வந்து இந்த படத்தை பற்றி, படத்தினுடைய ஒரு ட்ரெய்லர் லான்ச்சு அப்படின்ட்டு இல்லை ஒரு ஆடியோ லான்ச் அப்படின்னு அவர் பேசலை, படத்தை பற்றி ஒரு முழுமையான விமர்சனத்தை தந்துட்டார். இந்த தயாரிப்பாளர் கோபிகிருஷ்ணாவுக்கு ஒரு ரிக்வஸ்ட்டு, இந்த படத்தினுடைய ப்ரெஷ் ஷோ அன்னைக்கு முதல்ல ஒரு பதினஞ்சு நிமிஷம் யூகி சேது பேச சொல்லிட்டு இந்த படத்தை ப்ரெஸ்ஸுக்கு திரையிடுங்க. ப்ரெஸ்ஸுக்கு வந்து ரிவ்யூ எழுதுறதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கைடன்ஸாக இருக்கும். அவ்வளோ ரெஃபரன்ஸை வந்து கொடுத்துருக்காரு. யூகி சேது வந்து சினிமா மேலே வந்து எப்படிப்பட்ட ஒரு காதலை வைத்திருப்பார் அப்படின்றது எல்லாருக்கும் நல்லா தெரியும். ரொம்ப நல்லா பேசுனீங்க யூகி சேது, வாழ்த்துக்கள். இந்த திரைப்படம் ரொம்ப நல்லா இருக்குது. இதனுடைய அவங்க படத்துக்கு பேரே வெர்டிக்ட்னு வச்சுருக்காங்க. வெர்டிக்டை கொடுக்க வேண்டியவங்க நீங்கள். நல்ல வேர்டிக்டை கொடுத்து இந்த படம் இது போன்ற படங்களை வந்து நீங்கள் ஊக்குவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.